Hi friends, welcome to Sai Kanyaga Vlog. வீக்கெண்டாக இருக்குது. சரி, ஃபேமிலியோட ஒரு entertainment பண்ணுறதுக்காக சூப்பரான ஒரு பார்க்குக்கு தாங்க இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இது திருச்சியில் எங்கே இருக்குதுன்னு சில பேர்த்துக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உள்ளார இது என்ட்ரி டிக்கெட் வந்து ஃப்ரீ தான் உள்ளார, ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும். அப்படி என்ன இருக்குது இந்த பார்க்கில் இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், வீக் டேஸில் இருக்கும்போதே செம்ம க்ரௌடாக இருக்குது. நல்ல ஒரு உள்ளார இந்த பார்க் வந்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 3 ஹவர்ஸ் ஆச்சு நம்ம வந்து செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணுவோம். நல்லா இருக்கும் உள்ளார. நீங்கள் வந்து பாருங்கள். திருச்சி வந்தீங்கன்னா மறக்காமல் இந்த பார்க்குக்கு வாங்க, உள்ளே வாங்க போகலாம். ஆஹா, என்னடா இந்த பார்க்குக்கு ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் அழகே இந்த வாட்டர் ஷோ பண்ணுற மாதிரி டான்ஸ் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக சம்மரில் தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டாங்க போல். இல்லாட்டா சூப்பராக இருக்கும். லைட் செட்டிங்லாம் போட்டு அப்படியே வாட்டர் டான்ஸு செம்ம அருமையாக இருக்கும். ரொம்ப ஏமாற்றமாக இருக்கும். ரொம்ப நாள் கழித்து வந்திருக்கேன் இந்த பார்க்குக்கு. பக பக பாகுபலி, ஆஹா ராணா படம், பாகுபலி படத்தில் ராணா அடக்குனா காலம் மாடாது அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்து வேறு. பாகுபலி படத்துக்கு அப்புறமேட்டு தான் இந்த காளமாடு வந்து ஒரு சூப்பராக செட்டிங்ஸ் பண்ணியிருக்காங்க போல். அப்படியே ரியலாக அப்படியே பாகுபலி படத்தில் வர காளமாடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. ஏகப்பட்ட கேம்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு நல்ல entertainment டாக இருக்கும். உள்ளே வந்தீங்கன்னா இந்த கேம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சார்ஜ் தான் எல்லாமே வந்து. சார்ஜ் எவ்வளோங்க நான் பின்னாடி சொல்லலாம். ஒரு 7-8 கேம்ஸ் கிட்டே இருக்குது. எல்லாமே சார்ஜ் தான். ஒவ்வொரு கேம்ஸ் விளையாடுறது ஒரு 5 மினிட்ஸ் கிட்ஸுக்கு வந்து அலோட் கொடுக்குறாங்க. நாங்கள் வரும்போதெல்லாம் செம்ம க்ரௌடாக இருந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சு இந்த கேம்ஸ் உள்ளார ஒருத்தவங்க விளையாண்டுட்டு அடுத்தது க்யூவில் நின்று போகிறதுக்கு. குழந்தைங்க உள்ளார வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2-3 ஹவர்ஸ் வரைக்கும் வெளியில் போகவே மனசு இருக்காது. அதுக்கப்புறம் போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு குழந்தைங்க வந்து மறுபடியும் போகலாம் போகலான்னு சொல்லி கூப்பிட்ற பார்க்கு செம்ம entertainment டாக இருக்கும் குழந்தைங்களுக்கு. ப்ளஸ் வந்து பெரியவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறையா உள்ள வாக்கிங் பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் தெரியும் நல்லாயிருக்கும் எப்படி இருக்குங்கிறது.
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high And dry. Oh,
இந்த பார்க்கில் ஒரு மெயினான பிளேஸ் தான் இந்த பிளேஸ் வந்து. இது நிறையா ஈவெண்ட்லாம் இந்த பார்க்கில் வந்து பண்ணியிருக்காங்க. டான்ஸ் ப்ரோக்ராம் ப்ளஸ் வந்து அவார்ட் ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் நிறையா நடக்கும். மந்த்லி ஒரு வாட்டி நடக்க சான்சஸ் இருக்குது. நான் நிறையா வாட்டி பார்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த பார்க்கில் வந்து ஏதாவது ஈவெண்ட் ஷோ அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வந்து ஆடியன்ஸ் உட்காந்து பார்க்குற மாதிரி. இந்த பார்க் வரும்போதெல்லாம் பாருங்கள், சூப்பரான பிளேஸிங். இந்த பிளேஸிங்லாம் நல்லா ஜாலியாக ஃபேமிலியோடு உட்காந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காந்து ஸ்டே பண்ணலாம் இந்த இடத்துக்கு. பசங்களாம் நல்லா கேம்ஸ் விளாண்டுட்டு இருக்காங்க பாருங்கள், வாலிபால் வச்சு.
baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, well, I don't wanna jinx it, baby, and twist myself at the spine. Don't wanna overthink it, baby. It's just twist your body and mine.
இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுற இடம். பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாமே எக்ஸசைஸ் பண்ணலாம். இது மார்னிங் எக்ஸசைஸ் அலோடு இருக்குது. ப்ளஸ் ஈவினிங் வந்தீங்கனாலும் எக்ஸசைஸ் பண்ணலாம் அலோடு இருக்குது. பாருங்கள், நிறைய பேர் எவ்வளோ பேர் எக்ஸசைஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நமக்கு ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது இடம் கிடைக்குமான்னு பார்த்தா எல்லாமே ஃபுல்லாக புக் ஆகிருக்கே வேறு. இது இப்போ திருச்சியில் நிறையா பார்க்கில் இது மாதிரிலாம் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு வந்து கட்டி வச்சுருக்காங்க கவர்மெண்ட்டு. நல்லாயிருக்கும் பார்க்கவே.
Baby, you give me ice and fire. You're giving me wind and rain. You're some kind of butterfly. Baby, you give me midnight. You whip up my appetite. Don't leave me here high and dry. Oh, well, I don't wanna jinx it, baby, and Twist myself at the spine. Don't wanna overthink it, baby. It's just twist your body and mine.
இது வந்து ஒரு மியூசிக் இது மாதிரி, இது ஸ்ட்ரைட்டாக நேராக நிறையா ஒரு கம்பி கம்பியாக இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மியூசிக் இது. இதை நான் நிறையா வாட்டி வரும்போதெல்லாம் இது பண்ணியிருக்கேன். இது கீழே வந்து ஒரு வளையம் இருக்கும். அந்த வீலை சுற்றினா அது அந்த காற்றுல ஆடி ஒவ்வொரு மியூசிக்காக வரும். வாங்க ஒர்க் பண்ணி பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்னு.
Giving me wind and rain.
சுற்றினா சுற்றுதான் தெரியலே வேறு, இருங்க சுற்றி விட்டு பார்ப்போம். அடப்பாவீங்களா, இதையும் உடச்சிட்டானுங்களா. இங்கே பாருங்க, சுற்றினாலும் சுற்ற மாட்டுது வேறு, அது டச் ஆக மாட்டுது. இதுவும் வந்து நல்லாயிருக்கும். இது ஒரு பால் மாதிரி வச்சுட்டு அது ஒரு வளையத்தில் ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த வளையத்துலேருந்து அப்படியே ஃபுல்லாக ஒவ்வொரு வளையத்துக்கு அப்படியே பால் ரொட்டேட் ஆகி கடைசியில் சுற்றிக்கிட்டு வந்து கீழே நிற்கும். நம்ம அபூர்வ சகோதரர்கள் படத்தில் வந்து குட்டி அப்போ வந்து ஒரு சின்ன கோலி குண்டை உருட்டி விடுவார் பார்த்தீங்களா, ஒவ்வொரு வளையத்தில் சுற்றிட்டு அப்படியே மேலே வந்து ரொட்டேட் ஆகும். அந்த இதுதான் இது. இதிலும் வந்து ஒர்க் ஆகலை போல், இதுலேயும் பால் இல்லை போல். ரொம்ப நாள் ஆச்சு, முன்னால் நல்லா சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு கரண்ட் இல்லாமல் மோட்டரில் தண்ணி வர ஒரு மிஷின் இது. இது வந்து சைக்கிள் மேலே வந்து மோட்ரு செட் பண்ணியிருக்காங்க. சைக்கிளில் இது உட்காந்துட்டு வீலை சுற்றினோம்னா இந்த வழியாக வந்து கரண்ட் இல்லாமல் தண்ணி வரும். ஓகேங்களா. இது கீழே டைனமோ செட் பண்ணியிருக்காங்க. வீலை சுற்றும் போது டைனமோலேருந்து இந்த குழாய் மூலயமா போருக்குள்ளே வாட்டரில் வந்து சொரிந்தோம்னா குழாய் மூலயமா அப்படி மோட்டருக்கு தண்ணி வந்து வரும். எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த பார்க்கு எப்படி இருக்குங்கிற சொல்லுங்கள். கேட்டால் வீக் டேஸில் மற்ற நாளில் வரும்போதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி entertainment பண்ணுறதுக்கு இந்த பார்க்கு வந்து பிடிச்சிருக்கும் உங்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பார்க் எங்கே இருக்குன்னா Trichy தென்னூரில் ukkirakkali amman kovil இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோவிலுக்கு எய்த்தாப்புல தான் இந்த பார்க் இருக்குது. நீங்கள் இந்த பார்க்குக்கு வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தெரியாதவங்களுக்கு Trichy யில் சப்போஸ் இந்த பார்க் எங்கே இருக்குன்னு தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.